சுடிதார் pantக்கு Elastic எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் 1.5 இன்ச் சீம் அலவன்ஸ் விட்டுருந்தேன். ஸோ அந்த 1.5 இன்ச் அளவுக்கு மடித்து தைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆக்சுவலி வந்து நான் கரைப்பகுதியில் கட் பண்ணி இருந்ததுனால அப்படியே தைக்கிறேன். நீங்கள் ரா எஜஸாக இருக்குது அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச் அதுக்கு எக்ஸ்ட்ரா சீம் கொடுத்து மடித்து தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக தைச்சிட்டு ஒரு 1 இன்ச்சுக்கு மட்டும் இடையில தைக்காமல் விடணும். அதோட ரெண்டு எண்டுலேயுமே வந்து லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் தான் எலாஸ்டிக் இன்செர்ட் பண்ண போகிறோம். எலாஸ்டிக் எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து அவங்க மெஷர்மெண்ட் கொடுத்த பேண்ட்டு எலாஸ்டிக் இருக்கிற பேண்ட்டு தான். ஸோ நான் அந்த மெஷர்மெண்ட் அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஒரு ஹிப் சைஸுக்கு எப்படி எலாஸ்டிக் கால்குலேட் பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அந்த எலாஸ்டிக்கோட எக்ஸ்ட்ரா 1 இன்ச் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த எலாஸ்டிக்கை ஜாயின் பண்ணணும்ல, அதுக்காக. இப்போ இந்த மாதிரி சேஃப்டி பின்னில் லாக் பண்ணிவிட்டு இன்செர்ட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து விட்டு இன்செர்ட் பண்ணிக்கோங்க, ட்விஸ்ட் ஆகிடக்கூடாது. நல்லா செக் பண்ணிக்கோங்க எங்கேயாச்சும் திரும்பி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அந்த ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. 1 இன்ச்சு தான் நம்ம ஜாயினிங்காக எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டுலேயும் half inch half inch mark பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு ஃபுல்லாக நல்லா லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அது ஒன்று மேலே ஒன்றா வச்சு போடும்போது தான் ரொம்ப திக்காகாமல் இருக்கும், நமக்கு எந்த இடத்துலையும் அழுந்தாமல் இருக்கும் யூஸ் பண்ணும்போது. ஸோ வந்து எலாஸ்டிக் ஜாயின் பண்ண அப்புறமா நம்ம ஒரு கேப்பு விட்டுருந்தோம்ல எலாஸ்டிக் இன்செர்ட் பண்ண, அந்த கேப்பையும் ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் 1.5 இன்ச் விட்டுருந்தேன். ஆனால் 1 இன்ச் எலாஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். அந்த அரை இன்ச்சுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த எலாஸ்டிக்கை ஒட்டியே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டிச் எதுக்காக போடுறோன்னா தைக்கும் போது எலாஸ்டிக் லூஸ் ஆகி எங்கேயும் கீழே மேலே நகராமல் இருக்கணும். ஸோ அந்த 1 இன்ச்சுக்கு லாக் பண்ணுறதுக்காக அந்த ஸ்டிச் போட்டுட்டோம். இப்போ வந்து டாப் ஸ்டிச் போடணும். ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் போடணும். இதுக்கு வந்து இந்த சுருக்கத்தெல்லாம் அப்படியே இழுத்துட்டு வந்துடக்கூடாது. நீங்கள் நல்லா டைட்டாக பிடிச்சி எலாஸ்டிக்கோடு சேர்த்து இழுக்கணும். நான் வீடியோவில் எப்படி பண்ணியிருக்கனோ அதே மாதிரி அந்த சுருக்கத்தெல்லாம் மூவ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இழுத்து வைக்காமல் ஸ்டிச்சஸ் போட்டிங்கன்னா பட்டு பட்டுன்னு விட்டுடும் நீங்கள் போடும்போது. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி தைச்சா மட்டும்தான் எலாஸ்டிக்கில் ஸ்டிச்சஸ் விழுகும், ஸ்டிச்சஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ சுருக்கம் வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக வர மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு டாப் ஸ்டிச் போடணும். 2 ஸ்டிச் போட்டாலே போதுமானது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் வேணுனாலும் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இருக்கிற பேண்ட் வெரைட்டிலேயே ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட்டு தான் ரொம்ப ஈஸி ஸ்டிச் பண்ணுறதுக்கு. எலாஸ்டிக் வைக்கிறதும் ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம்.